அவநம்பிக்கையில் கடவுள் கொடுத்த நம்பிக்கை. தூய பிரான்சிஸை நோய் வாட்டி எடுத்தது. ஐந்து காயங்கள், தொடர்ந்த நோன்புகள், முழு இரவு ஜபங்கள், பற்பல தவ முயற்சிகள் பிரான்சிஸின் உடல் நலத்தை கடுமையாக பாதித்தன. தன் உடலாகிய கழுதை எல்லா சூழலுக்கும் தயாராக இருக்க வேண்டும், உடல் தன்னை படைத்த கடவுளுக்கு இறுதி வரை சேவை செய்ய வேண்டும் என்று பிரான்சிஸ் விரும்பினார். அதைவிட பிரான்சிஸின் மனம் பெரும் வேதனையுற்றது. இருள் போன்ற பள்ளத்தாக்கில் நடந்து முடிவெடுக்க முடியாமல் நம்பிக்கை இழந்து தட்டு தடுமாறிய காலங்களும் உண்டு. தன்னை அழைத்து அர்ச்சித்த கடவுளே தன்னை கைவிட்டு விட்டாரே என்று அவர் பெருங்கவலையுற்றார். சபையின் தலைமை பொறுப்பு எலியாஸ் வசம் இருந்தது. பல நேரங்களில் அவரின் செயல்பாடுகள் பிரான்சிஸ்கன் ஆன்மீகத்திற்கு எதிர் சாட்சியாக அமைந்தன. பிரான்சிஸ் குருதியை கொட்டி வளர்த்த சில கொள்கைகளை சகோதரர்களின் சமாதான வாழ்வுக்காக கர்தினால் உகோலின் விட்டுக் கொடுத்தார் என்றே கூற வேண்டும். தன் வேதனைகளுக்கு தீர்வு தாழாமல் விண்ணகம் நெடுநாள் அமைதி காக்கின்றது என்று பிரான்சிஸின் ஆன்மா நொந்தது. அவ்வப்போது நம்பிக்கையின்மையும் அவரை துரத்தியது. இயக்கத்தை பற்றிய பெருங்கவலை அவரை ஆட்டி படைத்தது. அவர் பல நாட்கள் கிளாராவையும் மற்ற சகோதரிகளையும் சந்திக்கச் செல்லவில்லை. எனவே சகோதரி கிளாரா அவரை தேடி வந்து அந்த துன்ப நாளில் அவரை ஊக்குவித்தார். அவருடன் விருந்துண்டு ஆறுதல் தந்தார். சில சமயங்களில் பிரான்சிஸ் தன் கோபத்தை வெளிப்படுத்தவும் தயங்கவில்லை. இந்த சூழலில் அவர் தனக்கு பிரமாணிக்கமான சகோதரர்களுடன் சிறு மடங்களில் வாழ்ந்தார். மீண்டும் தொழுநோயாளிகளுக்கு பணி செய்வதே சிறப்பு என்று எண்ணினார். கோபம், தயக்கம், நம்பிக்கையின்மை, விரக்தி போன்றவை அவரின் வார்த்தைகளிலும் செயல்களிலும் மாறி மாறி வெளிப்பட்டன. ஆனாலும் தம் சகோதரர்களுக்காக தொடர்ந்து கண்ணீரோடு ஜெபித்தார். ஒரு நாள் பிரான்சிஸ் போர்ச்சியங்குலாவில் ஜெபித்துக் கொண்டிருந்த போது கவலையும் கண்ணீரும் அவரை வாட்டி எடுத்தன. புனித பிரான்சிஸ், உனக்கு கடுகு விதை போன்ற நம்பிக்கை இருக்கும்போது இந்த மலையை நோக்கி இங்கிருந்து போ என்றால் அது கீழ்ப்படியும் என்ற குரல் ஒன்று கேட்டது. எந்த மலை கடவுளே என்று பிரான்சிஸ் வினவ, உனது சோதனை என்ற மலை என்று அந்த குரல் பதில் உரைத்தது.
பிரான்சிஸ் உன் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கடவுளிடம் சரணடைந்தார். உடனே சோதனையும் மறைந்தது. அதன் பின் அவரின் மனசாட்சி அமைதியானது. ஆழ்ந்த அமைதி அவரது ஆன்மாவை நிறைத்தது. ஏனெனில் கடவுள் தன் திருச்சபையை காப்பாற்றிக் கொள்ளும் வழியை அறிந்திருந்தார். இயக்கத்தை கடவுளின் கையில் ஒப்படைத்துவிட்டு தன் வழியில் பிரமாணிக்கமாக நடக்க துணிந்தார் தூய பிரான்சிஸ்.